அன்பு சொந்தங்களுக்கு naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் இருபத்தி ஒன்றாவது அதிகாரமான சுற்றந்தழால் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் மிக்க உழைப்பெடுத்து சுற்றம் தழுவி வாழுதலே ஆண்மகனின் கடமையாகும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது, ஒரு மரத்தில் மேலும் மேலும் பல காய்கள் காய்த்தால் அந்த மரக்கொம்பு என்னால் பொறுக்க இயலாது என்று சொல்வதுண்டா? சொல்லாது. அதுபோல பெரியவர்கள் தன்னை நாடி எவர் வந்தாலும் அவர்களை பார்த்து கொள்ள இயலாது என்று கைவிட மாட்டார்கள். அப்படிப்பட்ட பெரியோர்கள் இல்லை என்பதுதான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி மூன்று. அடுக்கல் மலை நாட தற்சேர்ந்தவரை எடுக்கலம் என்னார் பெரியோர் அடுத்தடுத்து வன்காய் பல பல காய்ப்பினும் இல்லையே தன்காய் பொறுக்கலா கொம்பு. தன்னை சேர்ந்தவரை ஆதரித்து நிற்றலே பெருமையும் இயல்பும் ஆகும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.